நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் நாடார் உறவின் முறை சங்கம் காமராஜர் அறக்கட்டளை சார்பில் கர்மவீரர் காமராஜர் அவர்களின் 123வது பிறந்தநாள் விழா சமுதாய தலைவர் திரு அருளானந்தம் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக வேளாங்கண்ணி பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் தாமஸ் ஆல்வா எடிசன், பேரூராட்சி மன்ற தலைவர் டயானா சர்மிளா, பனங்காட்டு மக்கள் கழக வழக்கறிஞர் சிலுவை நாடார், நாடார் உறவின் முறை சங்க தலைவர் ஸ்டாலின், திமுக பேரூர் செயலாளர் மரியா சார்லஸ், காமராஜர் அறக்கட்டளை தலைவர் ஏசுராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை சான்றிதழ் வழங்கி பாராட்டினர். இவ்விழாவில் அனைத்து சமுதாய நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தனது பணியில் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை கொண்டவர் காமராஜர். அவர் ஒரு தனித்துவமான தலைவர். தனித்துவம்னா யூனிக்னஸ். எல்லாரும் இருப்பாங்க, இருந்தாலும் சற்று வித்தியாசமாக சிந்தித்து எல்லோரையும்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய வழிகாட்டுதல் தான். அதன் பிறகு அவர் தான் பெரும்பாலான அணைகளை வந்து தமிழ்நாட்டுக்கு கட்டி வைத்தார். அதன் பின்பு நமது தலைவர் கலைஞர் அவர்களும் அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது போல இது எண்ணற்ற திட்டங்களை நமது நாட்டுக்கு உருவாக்கிய தலைவர். சொல்லப்போனால் அவர் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் வந்து இன்னைக்கு கட்சி தொடங்கின உடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், நான் பிரதமர் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் அப்படி இல்லை. அவர் நினச்சிருந்தாருன்னா அன்னைக்கே இந்த இந்திய நாட்டோட பிரதமராக ஆயிருக்கலாம். அது அப்படி ஆசைப்படாமல் தான் தலைவராக இருந்து பிறகு இந்திரா காந்தி அவர்களையும் ரெண்டு பிரதமர்களை உருவாக்கி சென்ற ஒரு மாபெரும் தலைவர். அவருடைய புகழை நாம் என்றும் மறக்க வேண்டாம்.